அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கந்த பெருமான் முருகப்பெருமானுடைய சஷ்டி திதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாள்ல நான் வந்து செஞ்ச முருக வழிபாடை வந்து காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் உணர்த்துறாரு, தத்துவங்களை வந்து சொல்லித்தராருங்கிறத நான் வந்து நிறைய வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். அது தேவைப்படுறவங்க முருகன் playlist ல இருக்கும், போய் பாருங்க. இன்னைக்கு வந்து நான் பூஜை வீடியோவோட சேர்த்து முருகப்பெருமான் கிட்ட இருக்கிற சேவலை பத்தி தான் வந்து இன்னைக்கு சொல்ல போறேன். அது உணர்த்தக்கூடிய தத்துவத்தை பத்தி தான் இந்த குமார சஷ்டி தேதியில நான் வந்து சொல்ல போறேன். அது என்ன குமார சஷ்டி அப்படிங்கிறத நான் ஏற்கனவே போன வருடம் வந்து குமார சஷ்டி அன்னைக்கு நான் வந்து அந்த பதிவு வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க முருகன் அப்படிங்கிற playlist ல இருக்கும், கண்டிப்பா வந்து செக் பண்ணி பாருங்க. ஆனி மாத வளர்பிறை சஷ்டி, கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டியில தான் அந்த சஷ்டி திதியை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா குமார சஷ்டி அப்படின்னு சொல்றோம். இது கந்த சஷ்டி மாதிரிதான், இதுவும் விரதம் இருக்கணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள்ல முருகன் உணர்த்தக்கூடிய சேவலின் மூலமா நமக்கு சொல்லித்தரக்கூடிய தத்துவத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு like பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீடியோ கண்டினியூவா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சஷ்டி திதி அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆறுமுகனுக்கு உரிய ஆறாம் திதி நவம்பர் 26 வளர்பிறை சஷ்டி புதன்கிழமையோடு வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல முருகப்பெருமானுடைய ஆசியும் அருளும் கிடைத்தால் நிச்சயம் வாழ்வில் வெற்றிகள் வந்து சேரும் அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ எத்தனை பேர் வந்து சஷ்டி விரதம் வந்து இருப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வேண்டிய வரங்களை அருளும் அற்புத பிள்ளை நம்முடைய தகப்பன் சுவாமி. இந்த நாள்ல முருகனுடைய பெருமைகள் நிறைய இருக்கிறது. அதுல இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்றால் சேவல் கொடியோனின் சேவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேவல் கொடியோனை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், சூரபத்மனை வந்து ரெண்டா பிளந்து அதுல வந்து மரமா இருந்த சூரபத்மனை ரெண்டா பிளந்து ஒண்ணு மயிலாகவும் இன்னொன்னு சேவலாகவும் இருந்தது இல்லையா? சேவலை வந்து கொடியிலையும் மயிலை வந்து வாகனமாகவும் வச்சுக்கிட்ட ஒரு அற்புதமான கடவுள். தன்னை எதிர்த்த ஒரு அரக்கனை வந்து அழிக்காம ஆட்கொண்டு காத்த ஒரு குமரப்பெருமானை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவருடைய சேவலாக வந்து மாறிய அந்த சேவலின் தத்துவத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். முருகப்பெருமான் இதன் மூலம் நமக்கு என்ன சொல்லி தராருங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகனின் வலிமையையும் தந்திரத்தையும் உணர்ந்த சூரபத்மன், முருகா, இது நாள் வரை நான் ஆணவத்தின் காரணமாக பல தவறுகள் செய்துவிட்டேன். எனது ஆணவத்தை நீ எனது அகத்திலிருந்து பிரித்து விட்டாய். இப்போது நான் கேட்கும் வரத்தினை தந்து என்னை நீ காத்தருள்வாய் என்று சூரபத்மன் வந்து முருகனை பார்த்து வேண்டாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா முருகனும் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனது உடலாகிய இரு பிளவுகளில் ஒன்று வந்து உன்னை சுமக்கவும் மற்றொன்று உன்னை உன் கொடியில் இருக்கவும் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட வந்து சூரபத்மன் வந்து வேண்டுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உனது உடல்ல ஒரு பிரிவு வந்து என்னை வந்து சுமக்கட்டும், மற்றொன்று வந்து என் கொடியில வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானும் அருள்பாலிச்சு ஒரு பகுதி சேவலாகவும் இன்னொரு பகுதி மயிலாகவும் வச்சு அவர் வந்து நமக்கு இன்னமும் அருள்பாலிச்சுட்டு இருக்காரு. இந்த மயில் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சாதுவான ஒரு பறவை. அதாவது முருகனை வழிபடுபவர்கள நம்ம மாதிரி பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசுலயும் வந்து அசுர குணங்கள் அப்படின்னு இருக்கும். எல்லாமே வந்து நல்ல குணமா இருக்காது, நம்ம கிட்ட தவறுகள்லாம் இருக்கும். அதை வந்து சரி செய்யறதுக்காக தான் அந்த அசுர குணங்கள்லாம் இருந்தாலும் அது வந்து விலகி மனது வந்து சாந்தம் அடையறதுக்கு மன நிம்மதி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுதான் வந்து பாத்தீங்கன்னா மயில் வாகனனான அந்த மயில் உணர்த்தக்கூடிய தத்துவம். சேவல் வந்து பாத்தீங்கன்னா முருகனுடைய புகழ் பாட தினமும் வந்து கொக்கரக்கோ என்று கூவுகிறது. இதுல என்ன முருகனுடைய புகழ் இருக்கு அப்படின்னா தெரியாதவங்க கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு புதுசா இருக்கும். கொக்கு அரு கோ, அதாவது கொக்கரக்கோ அப்படிங்கிற வார்த்தைய கொக்கு அரு கோ, கொக்கு அப்படின்னா மாமரம், அதாவது மானா பெரிய பெரிய மரம், அரு அப்படின்னா கொன்ற, கோ அப்படின்னா அரசன். பெரிய மரத்தை வந்து மரம் போல இருக்கிற அசுரனை வதம் செய்த அப்படிங்கிறதான் அர்த்தம், மன்னன் அப்படின்னு அர்த்தம். முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலம் வந்து அந்த கொக்கரக்கோ அப்படிங்கிறது நன்றி சொல்கிறது. எப்படி அப்படின்னா காலையில வந்து நம்ம விடியல் காலையில நம்ம சேவல் கூவுன்னு தான் சொல்லுவோம். அந்த ஒரு பறவை வந்து முழுசா ஒரு வார்த்தையை சொல்லுது அப்படின்னா அது சேவல் அப்படின்னு சொல்றாங்க. கொக்கரக்கோ அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து சொல்றது வந்து சேவல் மட்டும்தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலம் வந்து முருகன் வந்து வாழ்க்கையில் நமக்கு தத்துவத்தை என்ன உணர்த்துறாரு அப்படின்னா, இந்த வாழ்வு நிலையானது என்ற அறியாமை தூக்கத்தில் நாம் இருக்கிறோம். அதாவது இது வந்து நிலையானது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா படுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த உலகம் வந்து வாடகை வீடு என்னும் விழிப்பு நிலை பெற வேண்டும் என்பதே சேவல் கூறும் தத்துவம். காலையில வந்து விழிச்சிரு, இது வந்து நீ வந்து வாடகைக்கு இருந்த ஒரு வீடுதான் உலகம்ங்கிறது, நீ எப்ப வேணா இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகலாம், அதனால இருக்கிற வரைக்கும் நல்லபடியா உழைச்சி முருகனுக்கு வந்து நன்றி சொல்லி உன்னுடைய கடமையை வந்து கரெக்டா செய்ய அப்படின்னு சொல்லிதான் காலையில வந்து அந்த கொக்கரக்கோ அப்படிங்கிற அந்த சேவல் வந்து கூவதோடு நம்ம வந்து விழிக்கவே தொடங்குறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய அலாரம் வந்துருக்கு, இப்ப நிறைய வந்து வாட்சில் நம்ம வந்து அலாரம்லாம் செட் பண்ணி வச்சு தூங்குறோம். ஆனாலுமே ஆரம்ப காலத்துல எந்த ஒரு இதுவும் இல்லாதப்ப இந்த சேவல் கூவி தான் நிறைய உயிரினங்கள் வந்து விழித்தெழுந்துச்சு. அதே மாதிரி விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா இந்த சேவல் கூவுறதான். அப்ப ஒரு விடியலை தரக்கூடிய ஒரு சேவல் கொடியை வந்து பாத்தீங்கன்னா முருகன் தன்னுள்ள வச்சுட்டு பக்தர்களை தினந்தோறும் வந்து எழுப்பி விட்டு இந்த உலகத்துல நிலையானதுன்னு எதுவும் கிடையாது, இதெல்லாம் அற்ப விஷயங்கள், இதுல இருந்து நீ வந்து விழிச்சுக்கணும். உனக்கு எது நிரந்தரமானதான் என்னுடைய அன்பு மட்டும்தான். அதை வந்து நீ வந்து சேர்றதுக்கு நீ என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரி பக்தி செலுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் யோசி அப்படிங்கிறதான் முருகப்பெருமான் அந்த சேவல் மூலமா நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தாத்பரியம், ஒரு தத்துவம். இதை உணர்ந்த சூரபத்மன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, சஷ்டி திதி அன்னைக்கு மற்ற எல்லா அரக்கர்களையும் அழித்த முருகன் வந்து சூரபத்மனை மட்டும் சஷ்டி திதி அன்னைக்கு சம்ஹாரம் பண்ணும்போது அவரை வந்து அழிக்காம அவரை வந்து ஆட்கொண்டார். அப்ப சஷ்டி திதியில நீங்க முருகனுக்கு வந்து எவ்வளவோ திட்டிருப்பீங்க, முருகனை வந்து எவ்வளவோ வெறுத்திருப்பீங்க, முருகனை தப்பா பேசியிருப்பீங்க. ஆனா இந்த சஷ்டி திதியில நீங்க முருகனை போய் மன்னிப்பு கேட்டு மன்றாடி மனசார வந்து இனிமே நான் வந்து உன்னை வந்து முழுசா நம்புறேன், இனிமே வந்து நான் எந்த சந்தேகமும் உன்னை பார்த்து பட மாட்டேன், என்னையும் வந்து இந்த சூரபத்மனை மாதிரி நீ ஆட்கொண்டு எனக்கு வந்து அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த சஷ்டி திதியில, அதுவும் குமார சஷ்டியில நமக்கு அந்த குமரப்பெருமான் நல்லதே வந்து அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சேவல் கொடியோனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா comment ல வந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. அதே மாதிரி சேவல் உணர்த்தும் தத்துவத்தையும் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு இனிமே முருகப்பெருமானுடைய பெருமையை நம்மளும் பாடுவோம். இன்னைக்கு நான் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில ஒரு வேண்டுதல் வந்து வச்சு நான் வந்து மஞ்சள் துணியில வந்து முடிச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி வேண்டுதல் யாரெல்லாம் செய்வீங்க அப்படின்னு comment ல சொல்லுங்க. வேண்டுதல் நிறைவேறினோடனே கண்டிப்பா நானே வந்து அந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து செவ்வாழை தான் வந்து நெய்வேத்தியமா முருகப்பெருமானுக்கு வச்சு படைச்சேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சாயங்காலம் வேல்மாறல் பாடல் விளக்கம் வரும். அதோட திருவோணத்துக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு பண்ண பூஜைகளும் சாயங்காலம் வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க, comment பண்ணுங்க, கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.